திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுறை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய முப்பத்து எட்டாவது பாடல், திருநாட்டுச் சிறப்பினுடைய எட்டாவது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. கல்யன கரைந்து வீழும் சுடும்புணல் குழவி காணத்து ஒல் என தவழ்ந்து தீம்பால் உண்டு ஒழி தின்தோள் மல்லர் செல் என தெளிக்கும் பம்பை தீங்குரல் செவிவாய்த் தேக்கி மெல்லன காலில் போகி பனைதொறும் விளையாட்டு எய்தி. கல்யன கரைந்து வீழும் சுடும்புணல் குளவி, இவ்வாறு உருவான அந்த பொருணையாறு என்கின்ற அந்த குழந்தை காணத்து ஒல் என தவழ்ந்து அப்படியே அந்த காட்டிலே மெதுவாக நகர்ந்து சென்று தீம்பால் உண்டு உரி அங்கே இருக்கக்கூடிய பா உண்டு மகிழ்ந்து தின்தோள் மல்லர் செல் என தெளிக்கும் பம்பை தீங்குரல் செவிவாய் தேக்கி, அங்கே மல்லர்கள் எல்லாம் இந்த பக்கம் செல்ல இந்த பக்கம் செல்ல என்று சொல்லி அங்கே அதை மடைமா நிற்கின்ற அந்த நிகழ்விலே எல்லா இடத்தும் அதை செவியிலே ஏற்றுக்கொண்டு மெல்லன காலில் போகி அங்கே அந்த வாய்க்கால் வழியாக மெதுவாக நுழைந்து சென்று பனைதோறும் விளையாட்டு எய்தி ஒவ்வொரு வயலிலும் சென்று அப்படியே அந்த வெள்ளம் சேர்ந்து ஒரு குழந்தை விளையாடி கொண்டிருப்பதைப் போல அப்படியே பல இடங்களிலும் சென்று அந்த வயல்களிலே நிரம்பி நிற்கின்றது பொருணையாறு என்று அங்கு நடந்த நிகழ்வை இங்கே நமக்கு அருளுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.